வணக்கம் மக்களே, GK டாக்ஸ்க்கு அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா,
பயங்கர டாப்பில் உள்ள ஹீரோவான விஜய், surya மற்றும் ராம்கி இவங்களெல்லாம் தூக்கி வளர்த்து விட்டவர் VIJAYKANTH தான். அது எப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு விஜய்க்கு எப்படி ஹெல்ப் பண்ணாருன்னு பார்க்கலாம். எஸ்.ஏ. சந்திரசேகர் இயக்கிய சட்டம் ஒரு இருட்டறையில் அவர் வந்து ஹீரோவாக நடித்த முதல் படம். அதுக்கு நன்றி கடனா, அவருக்கு நன்றி செலுத்தும் விதமாக தான் விஜய் கூட செந்தூரபாண்டி படத்தில் ஒரு சின்ன ரோலில் இவர் நடித்து கொடுத்தாரு. அப்போ வந்து இவர் வந்து டாப்பில் இருந்தவர். அப்போ வந்து ஆக்ஷன் ஹீரோவாகவும் இருந்திருக்காரு. விஜயோட முதல் படம் நாளைய தீர்ப்பு அந்த அளவுக்கு ஓடலைன்றதுனால எஸ்.ஏ. சந்திரசேகர் வந்து ஒரு பெரிய ஹீரோவோட வச்சு விஜயை பண்ணால் அவனுக்கு வந்து நிறைய ரீச் இருக்கும்னு நினச்சி அவர் வந்து ஒரு படம் இயக்கலான்னு சொல்லி நிறைய அப்போ உள்ள டாப் ஹீரோட்டெல்லாம் கேட்குறாங்க. பட் யாருமே அவங்களுக்கு ஓகே சொல்லலை. பட் VIJAYKANTH கிட்ட தயங்கி தயங்கி தான் ஃபோன் பண்ணியிருக்காரு. நான் உங்களை மீட் பண்ணணும்னு சொல்லவும், நீங்கள் வந்து என்ன மீட் பண்ணக்கூடாது, நானே வந்து உங்களை மீட் பண்ணுறேன்னு சொல்லி இவரே நேராக போய் எஸ்.ஏ. சந்திரசேகரை மீட் பண்ணி கேட்டிருக்காரு. அவரும் சொல்லியிருக்காரு, உங்களை வச்சு படம் பண்ணால் அவனுக்கு ரீச்சும் கிடைக்கும், படத்தோட செலவும் கம்மியாகும், நீங்கள் வந்து இதுக்கு இந்த ரோலை பண்ணுறீங்களான்னு கேட்டோடனே ஒன்றுமே யோசிக்காமல் நான் பண்ணுறேன்னு சொல்லி விஜய்க்காக அந்த படத்தில் வந்து சின்ன ரோலில் பண்ணி கொடுத்தாரு. விஜயை வந்து நல்லா டாப்பாக காமிச்சு அவர் பயங்கர ஃபைட்லாம் பண்ணுவார். இவர் வந்து டாப் ஹீரோவாக இருந்து ஸ்டண்ட்டில் தான் பயங்கரமாக கலக்கிக்கிட்டு இருந்த டைமில் இவர் உட்காந்துட்டு விஜய் வந்து அதிரடியாக சண்டை போடுற காட்சியெல்லாம் வளர்த்து விட்டவர் தான் VIJAYKANTH. அவ்வளோ நல்ல உள்ள தான் VIJAYKANTH. இதே மாதிரி தான் Suryaவுக்கும் அவர் பெரியண்ணான்ற படத்தில் ஹெல்ப் பண்ணார். லீடாக வச்சு இவர் வந்து ஒரு சின்ன ரோலில் நடித்து பெரியண்ணா படத்தில் இவர் சின்ன ரோல்லையும் surya வந்து பெரிய லீடான ரோல்லையும் வச்சு அந்த படத்தை எடுத்தாங்க. அதுக்கும் இவர் சின்ன பசங்கள்லாம் வளரணும், நம்ம வந்து அதுக்கு இடம் கொடுக்கணும்னு சொல்லி அந்த மைண்டில் வந்து அவர் அந்த நல்ல உள்ளத்தில் Suryaவுக்கும் ஹெல்ப் பண்ணார். அதே மாதிரி தான் ராம்கிக்கும், நான் ராம்கி, நிரோசா, VIJAYKANTH நடித்த செந்தூர பூவே படத்துலையும் ராம்கியை வந்து லீடாக வச்சு இவர் வந்து ஒரு சின்ன ரோலில் பண்ணி கொடுத்துருப்பாரு. அந்த படத்தில் இவருக்கு வந்து அவார்டும் கிடைச்சது, குணச்சித்திர நடிகருக்கான அவார்டும் கிடைச்சது. அவ்வளோ பெரிய மனுஷனாக இருந்தும் அப்பயே வந்து எல்லாருமே சினிமா துறையில் சாதிக்கணும், நம்ம பட்ட கஷ்டம் வேற யாரும் படக்கூடாதுன்னு சொல்லி அவங்களுக்காக யோசித்து அவங்களுக்கு நிறைய நல்லது செஞ்சவ தான் நம்ம captain.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலோ இல்லை VIJAYKANTH பற்றி நீங்கள் நிறைய தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டாலோ GK டாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.